வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தன்னுடைய அடுத்த அதிரடியை தொடங்கி விட்டார் அகிலேஷ் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. என்னன்னா PDA, அதாவது 403 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இன்னைக்கு வந்து பஞ்சாயத்து நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி யோகிக்கு. சரி, இந்த பஞ்சாயத்தின் மூலமாக சாதிப்பது என்ன? ஏற்கனவே தெரியும், அந்த ஊர்லலாம் ஜாட் பஞ்சாயத்து, ஜாட் மகா பஞ்சாயத்தில் தான் முதல்ல போய் அமித்ஷா எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்டார். 2014, அடுத்து 2019. இந்த தடவை அவங்க ஆதரவு கொடுக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு இந்த விஷயத்தை கையில் எடுப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வந்து இதை வந்து முன்னாடியே சொல்லிட்டோம் என்ன நடந்திருக்கு. இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த தடவை அகிலேஷ் பண்ண விஷயம், யாதவர்கள் 5 பேருக்கு மட்டும்தான் அவர் சீட்டு கொடுக்குறார் அவரோட கம்யூனிட்டியில். மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நிஷாந்த் பார்ட்டி, மௌரியா இவர்களுக்கு நிறைய பிரதிநிதித்துவம் கொடுத்தார். தலித்துகள், ஏன்னா மாயாவதி அவர்கள்ட்டேருந்து வந்து வெளியில் வந்து 15 பேர் வெளில வராங்க, அதில் கிட்டத்தட்ட 7 பேருக்கு சீட் கொடுத்துருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு எந்த சோசியல் இன்ஜினியரிங்கை வச்சுட்டு BJP இதுவரை நடத்திட்டு இருந்ததோ அதை அகிலேஷ் கையில் எடுத்திருக்காரு. அகிலேஷுக்கு மிக மிக பலமாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து என்னன்னா அகிலேஷ் சாதித்துட்டாருங்கிறாங்க. ஆனால் இதை நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அகிலேஷ் பக்கம் தலித் வாக்குகள் வருவதற்கு முக்கிய காரணம் ராகுல். ஏன்னா காங்கிரஸ் வந்ததுனால தான், அகிலேஷ் கூட வந்ததுனால தான் தலித் வாக்குகள் வந்தது. அதை இப்போ வந்து அகிலேஷ் உணர்ந்துட்டார். அகிலேஷும் மாயாவதியும் கூட்டணி வைக்கும்போது மாயாவதிட்டு இருக்க தலித் வாக்குகள் அகிலேஷ்க்கு வரல. ஆனால் ராகுல் உள்ளே வந்தோடனே அந்த தலித் வாக்குகள் வருது மாயாவதிட்டிருந்து. இது ஒரு நல்ல முன்னோட்டம். இப்போ அடுத்து என்ன? அடுத்து வரக்கூடிய இடைத்தேர்தல், அதையும் தாண்டி சட்டமன்ற தேர்தல். இப்போவே நம்ம அதாவது என்ன அதிரடி அடிச்சுக்கிட்டே இருக்கணுமா அந்த மாதிரி. ஏற்கனவே சமாஜ்வாதிக்கு காங்கிரஸுக்கு இப்போ என்ன நல்ல விஷயம்னா 40க்கு மேற்பட்ட எம்பிக்கள் இருக்காங்க. ஏற்கனவே அவர்கிட்ட 111 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அப்போ 403 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இந்த பஞ்சாயத்தை எப்படி நடத்த போகிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, எல்லா ஊரில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட சமூகங்கள், பாதிக்கப்பட்ட சொன்னால் ஓபிசி 70% இருக்கக்கூடிய ஓபிசியினர் எல்லாரும் வாங்க, நிஷாந்த் பாட்டியா நீங்கள் வாங்க, மௌரியா நீங்கள் எல்லாரும், இந்த சங்கங்கள் எல்லா சங்கங்களும் வாங்க, மக்களும் வாங்க, ஊர் கட்டுப்பாடுல இருக்கலாம் அவங்களே பேசி வாங்க. பாருங்க, உங்களுக்கு இப்போ நிஷாந்த் பார்ட்டியை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொன்னார். அதே மாதிரி தலித்துகளுக்கு யோகி வந்த உடனே பண்ண முதல் விஷயம், காங்கிரஸ் எதெல்லாம் பண்ணலையோ அதை பண்ணார். தலித்துகள் 3 பிரிவு, அந்த 3 பிரிவுக்கும் பிரித்து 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 உள்ஒதுக்கீடு. அது ஏன் இந்த உள்ஒதுக்கீடுங்கிறனா, இங்கேயே நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தலித்துகளில் தென் மாவட்டத்தில் கிருஷ்ணசாமி அது ஒரு சம்பந்தமாக இருப்பாங்க, திருமாவளவன் அது ஒரு சம்பந்தம்.
இவர்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே 1000 பிரச்சனை இருக்கும். அதே போல் அங்கேயும் அதே போல் கத்வா அப்படின்னா ஒரு 3 பிரிவு இருக்கும். இந்த 3 பிரிவுகளுக்கும் நீங்கள் இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடை பிரித்து கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த உள் ஒதுக்கீடு நாங்கள் ரொம்ப நாள் கோரிக்கை அவங்களுக்கு உள் ஒதுக்கீடை கொடுக்குறோம் ஒன்று. இன்னொன்று, இப்போ நிஷாந்த் பார்ட்டி படகு ஓட்டுறவங்க அவங்களுக்குலாம் உள் ஒதுக்கீடு இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுலேயே பிசிலேயே எங்களுக்கு கொடுங்க, இப்போ நம்ம வன்னியர்களுக்கு கொடுத்த மாதிரி எம்பிசி அந்த மாதிரி படகு ஓட்டும் தொழிலாளர் கொடுத்து. ஏன்னா அந்த படகுங்கிறது நிஷாந்த் பார்ட்டி ஃபுல்லாக இருக்குது, அதுக்குன்னே ஒருத்தர் பார்ட்டி வச்சுருக்காரு. இப்படி எல்லா சமூகங்களுக்கும் உள் ஒதுக்கீடை யோகி கொடுத்து அது வந்து உச்சநீதிமன்றத்தில் அப்படி நிற்கிது, இன்னும் கிடைக்கல. அது யோகிக்குன்னு தெரியும். அப்போ என்ன யோசிச்சாங்க மக்கள் அப்படின்னா, காங்கிரஸ் பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. காங்கிரஸ் ஏன் பண்ணலன்னா நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைன்னு விட்டாங்க. ஆனால் யோகி வந்தோடனே நடைமுறைக்கு சாத்தியம் இருக்குதோ இல்லையோ முதல்ல பண்ணிடுவோம், நீதிமன்றத்தில் போய் அடி வாங்கினா பரவாயில்ல, எப்படிங்க எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாருல 10.5 அந்த மாதிரி. இப்போ என்ன ஆச்சுன்னா, முதல் எலெக்ஷனில் ஓட்டு போட்டாங்க, உடனே கிடச்சிருச்சுன்ட்டு. அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு போட்டாங்க, இல்லை அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு போடல, கொஞ்சம் கம்மியாச்சு. இப்போ என்னாச்சுன்னா, என்னங்க உள் ஒதுக்கீடு கொடுத்தனாங்க இன்னும் கையில் கிடைக்கவே இல்லையே, பணம் கொடுக்குறேன்னு 1000 ரூபா ஸ்டாலின் சொல்லிட்டு கொடுக்காம அப்படியே விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க? இல்லைங்க மேலே நீதிமன்றம் தானே, நீதிமன்றம் ஒத்துக்க முடியாதுங்கன்னு சொல்லுவாங்க. அதே பிரச்சனை. இப்போ அந்த பிரச்சனையை அகிலேஷ் கையில் எடுக்கிறார். என்ன, மாநிலம் 403 சட்டமன்ற தொகுதியில் மாநிலம் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதிகளிலும் இந்த மாதிரி சங்கங்கள் நிறைய இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே நாடார் சங்கம் நிறைய இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய சங்கங்கள் என்னென்னா நிஷாந்த் பார்ட்டிக்கு, மௌரியா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சங்கங்கள் இருக்கும். ஏற்கனவே அந்த ரூபேலா வந்து தப்பாக பேசிட்டான்னு ராஜபுத்திர சமூகத்தினர் ஓட்டு போடாமல் புறக்கணிச்சாங்கல்ல. இவங்கெல்லாம் என்னென்னா வாட்ஸ்அப் குரூப்பு அது இதுன்னெலாம் வச்சுருப்பாங்க. ஒரு கிராமத்தில் போனீங்கன்னா மொத்தமே அங்கே விவசாய கூலிகள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ஊரே திரண்டு வந்துடும், ஒரு மீட்டிங் மாதிரி போடுவாங்க. அந்த மீட்டிங்கை இப்போ அகிலேஷ் போடுறதன் விளைவாக ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரி உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் தான் அடுத்து ஆட்சிக்கு வரப்போகிறோம், ஏற்கனவே எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க, யோகி பண்ணல நாங்கள் பண்ணுறோம், உங்களுடைய விஷயத்தை சொல்லுங்கள். ஒன்று அவங்க சொல்லுவாங்களா, ஐயா ஏற்கனவே நாங்கள் யோகி வந்து பண்ணார், ஒன்றும் செட் ஆகுது, எப்படிங்க செட் ஆகும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் மோடி வேணாங்கிறாரு அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போவதன் விளைவாக தேர்தலில் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இந்த ஒரு விஷயம் போதும் அப்படிங்கிற நினைக்கிறார். மிக மிக முக்கியமான விஷயம். ஏற்கனவே அயோத்தியில் அந்த நிலம் எடுத்த இந்துக்களுக்கே பணம் கொடுக்கல. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களெல்லாம் விரட்டி விட்டு என்ன சொல்கிறாங்க, அயோத்தியில் பிஜேபி தோக்குது. எப்படி தோக்குது? ஒரு கோயில் கட்டுறீங்க, அந்த கோயிலில் எல்லாருடைய சிலைகளும் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, ராமர் கோயிலை தாண்டி உள்ளுக்குள்ள எல்லா சமூகத்தினுடைய சிலைகளும் இருக்குது. ராமர் கொஞ்சம் பெருசாக இருக்கார்.
என்ன சிக்கல்? கோயில் வச்சிட்டீங்க, கடவுளை போய் கும்பிடலாம், அதுக்காக நிலம் எடுத்து முஸ்லீம்கள்ட்ட நீங்கள் விரட்டி விடுறது பரவாயில்ல. இந்துக்களே நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அவங்களாம் என்ன ஆகும்? அப்போ ஒட்டுமொத்த சமூகங்களும் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள் ஒன்று கூடுது. உங்களுக்கு ஆதரவாக யார் இருக்கா? பூமிகார் இருக்காங்க, பிராமின்ஸ் இருக்காங்க. பிராமின்ஸ் ஏற்கனவே பிராமணர்கள் வந்து காங்கிரஸில் தான் நிறைய பிராமின் இருப்பாங்க, சர்மா வர்மான்ட்டு பிராமின் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அகிலேஷ் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டார், அதற்கான வேலைகள் ஆரம்பிச்சிட்டோம் நாங்கன்ட்டார். இப்போ என்ன சிக்கல்னா, இதை சொன்னீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க, ஏங்க அவர் ஆரம்பித்த உடனே கவர்மெண்ட்டு, அதாவது யோகி கவர்மெண்ட் உடனே இல்லை இல்லை நாங்கள் உடனே பண்ணிடுறோம்னு பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இதை கேட்குறாங்கன்னா, அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். மாதம் 1000 ரூபா நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுக்குறோம், நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லும் போது அது கொடுக்க முடியாதுன்னு BJP சொன்னிச்சு. அதே மாதிரி காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபா கொடுக்குறோன்னு மத்திய பிரதேசத்தில் போய் சொல்கிறாங்க, தேர்தல் வாக்குறுதி. உடனே சிவராஜ் சிங் சௌகான் யோசிக்கவே யோசிக்கல, நான் 1500 ரூபா கொடுப்பேன்னு அடுத்த மாதமே ஆரம்பித்தார். நீங்கள் தான் இலவசம் வேணாங்கிறீங்க, ஆனால் நீங்கள் உரிமை தொகை கொடுத்தீங்க. ஏன்னா இது வந்து அவருக்கு தெரியும் இது பண்ணலைன்னா வேலைக்கு ஆகாதுன்னு. 1500 ரூபா சிவராஜ் சிங் சௌகான் கொடுத்துட்டார் காங்கிரஸோடது. ஆனால் இன்றைக்கி அகிலேஷ் பண்ணதை யோகி பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்குது. இப்போ அகிலேஷ் போயிட்டு இல்லையா நான் வந்து பண்ணேன், ஆனால் நீதிமன்றத்தில் இருக்குன்னா மக்கள் ஒத்துக்குவாங்களா? ஏங்க உங்களுக்கு தெரியாதா நீதிமன்றத்தில் அடி வாங்குன்னு தெரியாமல் எப்படி எங்களுக்கு கொடுத்தீங்க? 10 வருஷமாக நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனீங்களா? இப்போ என்னென்னா அவர்கள் பிளவுபட்ட அந்த பிசியில் பிளவுபட்டு இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு நீங்கள் அவரை திட்டுறீங்க, அவரு உங்களை திட்டுறாரு. ஆனால் உங்களுக்கு கிடைச்ச இடஒதுக்கீடு 50, உங்களுக்கு 70 75 இருக்கணும், ஆனால் 50 தான் கிடைக்குது. மிச்சம் உங்கள் 20 யார் எடுத்தா? நீங்களே புரிஞ்சுக்கோங்க, அவர்கள் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்காங்க, பணக்காரர்களுக்கு ஆதரவான கட்சி BJP, உங்களெல்லாம் எந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க பாருங்க, உங்கள் வாக்கு வங்கியை வாங்கி அப்படின்னு அகிலேஷ் எடுக்கிறது எடுபடும். அது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் எடுபட்டது. அதனால தான் இப்போ PDA மாநிலம் முழுவதும் இந்த அட்டாக்கை வந்து யோகி அவர்கள் எப்படி சமாளிக்க போகிறான்னு தெரியல. இது வந்து அவரால் வந்து மேனேஜ் பண்ண முடியாது. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பிரியங்கா காந்தி, இந்த கவர்மெண்ட் பேரை பேப்பர் லீக் கவர்மெண்ட். நல்லா யோசனை பாருங்க, இந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரும். எப்படின்னா 50% கமிஷன்னு நம்ம கர்நாடகத்தை சொல்லி பொம்மையுடைய ஆட்சியை வந்து காங்கிரஸ் அகற்றினது காரணமே 50% கரப்ஷன். இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து பெருசாக எடுபடும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க பிரியகாந்தி, தேர்வு வந்து ரத்து பண்ணுறீங்க. எந்த தேர்வு? மத்திய அரசு பேராசிரியர்களுக்காக மருத்துவ பேராசிரியர்களுக்காக நடத்தக்கூடிய தேர்வை ரத்து பண்ணுறீங்க. ஏற்கனவே நீட்டில் 1008 பிரச்சனை 2 வாரத்தில் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம். சில இடத்துல தப்பு நடந்திருக்குன்னு தேவேந்திர பிரதான் சொல்கிறாரு மினிஸ்டர். அப்போ ஒவ்வொரு சென்டர்லையும், அதுவும் குறிப்பாக குஜராத், ஹரியானா, எங்கெங்கெல்லாம் BJP ஆட்சியில் இருக்கோ அங்கே பணம் வாங்கிட்டு பண்ணாங்க. பீகாரில் ஒரு அமைச்சரே இதில் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிற வர தகவல் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி.
இப்படிப்பட்ட சூழ்நிலை பீகாரில் ஒரு அமைச்சரே பண்ணும்போது நிதிஷ்குமார் அமைதியாக இருந்தால் அந்த மாநிலத்தில் அவருக்கு என்ன பிரச்சனை வரும்? ஏற்கனவே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அமைச்சர் நீட்டு வேணான்னு ஆரம்பிச்சிட்டார். ராகுல் காந்தி நான் மக்களோடு நிப்பன்ட்டார். பிரியங்காவும் உள்ளே வந்துட்டாங்க. இந்தியா முழுக்க நீட் தேர்வை வைத்து மிகப்பெரிய ஒரு கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற வாதத்தை பிரியங்கா காந்தி வைக்கிறாங்க. அதையும் தாண்டி இது இந்த கவர்மெண்ட் பேரே பேப்பர் லீக் கவர்மெண்ட். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் இதே மாதிரி தான் காவலர் எழுத்து தேர்வில் பேப்பர் லீக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுது பெருமளவுக்கு எடுபடும். நீட்டை பற்றி மக்கள் நீட் இருந்தால் நல்லது நல்லதுன்னு சொன்னவங்க கூட முறைகேடு நடக்குது முறைகேடு நடக்குது அப்படிங்கும்போது எப்படி முறைகேடு நடந்தது, இவ்வளோ செக் பண்ணுறாங்க அப்படி செக் பண்ணுறாங்க முறைகேடு நடக்குது அப்படிங்கும்போது பெரிய இம்பேக்ட் வரும். ஒரு பக்கம் அகிலேஷ் சத்தம் இல்லாமல் அவர் PDA அவர் பாட்டு எல்லாத்தையும் ஒன்றிணைக்கும் வேலையில் ஈடுபட்டு இருக்காரு. இல்லை இன்னொன்று சுவாரஸ்யம் என்னென்னா, இது அறிவிக்கிறாரு நேற்று, இதுக்கு முன்னாடியே ஜெயிச்சார்ல, ஜெயித்த உடனேயே எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாராம். எல்லா ஊர்லேயும் அவங்கவுங்க பேசுங்கப்பா, எல்லா சங்கத்திலலாம் பேசி இந்த மாதிரி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அநேகமாக ஜனவரி 25ங்கிற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்க. இது ஒரு சரியான மூவ் தான். ஜனவரி 25 பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அவர் வேற ஒரு கணக்கு பண்ணுறாரு. ஏன்னா இப்போ இந்த இடைத்தேர்தலில் கண்டிப்பாக BJP out ஆகும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இப்போவே மக்கள்கிட்ட சொல்லிடுவோம், பாருங்க எல்லா ஊர்லேயும் ரெடியாக இருங்க, நம்ம 25ஆம் தேதி பண்ணுறோம், எல்லா ஊர்லேயும் பண்ணுறோன்ட்டு. இது பண்ணால் நம்ம UP வரலாற்றில் இது புதுமையான ஒரு முயற்சி தான். ஏற்கனவே யோகி சங்கத்தெல்லாம் கூப்பிட்டு பண்ணது, இப்போ சங்கத்துடன் மட்டுமல்லாமல் அங்கே ஊரில் இருக்க லோக்கல் பிரச்சனை வாங்க அவங்க சொல்லுவாங்கல்ல, ஏன் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க எங்களுக்கு ஓட்டு போடல, இப்போ ஓட்டு போட்டுறீங்க, எம்பிலாம் இருக்காருங்க, அந்த எம்பிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுங்கள், எல்லா எம்பிகளையும் வச்சு இந்த மீட்டிங் போடுறாரு. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி ஏற்கனவே யோகி மோடி சண்டை ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது RSS வேலை செய்யாமல் இருக்கும்போது அந்த வேலையை உள்ளே இருக்கக்கூடிய சங்கங்கள் பண்ணும்போது இது கண்டிப்பாக வெற்றி அடையும். என்ன காமெடினா நிஷாந்த் பார்ட்டி இனிமேல் என்ன பண்ண போகுது? ஏன்னா அவங்களுடைய கோரிக்கை அகிலேஷ் பண்ணுறாங்கிறார். இப்போ நிஷாந்த் பார்ட்டி யோகியோட இருக்குது. அவர் என்ன யோசிப்பார், நம்ம யோகியோட இருக்கோம், நம்ம சமூகத்தினருக்காக வந்து அகிலேஷ் குரல் கொடுக்குறாரு, நம்ம சமூகத்தினர் இருக்க ஜாதி சங்கத்தெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாருன்னா அவங்கள கேட்க ஆரம்பிப்பாங்களா, என்னங்க நீங்கள் அகிலேஷ் பக்கம் வாங்கன்னு சொல்லும்போது சத்தமே இல்லாமல் அவரையே கூப்பிடாமல் அவரே தன்னை வந்து தேடி ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பெரிய ஒரு ட்ரம்ப் கார்டை போட்டிருக்காரு அகிலேஷ். அதாவது அகிலேஷுடைய பங்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிகிட்டு இருக்கார். இதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இன்றைக்கு ஒரு இடத்தை கொண்டு வந்து விட்டார். அதுக்கேற்ற மாதிரி மாயாவதி அமைதியாக இருந்து இன்னும் ஆகாஷ் யாதவ் அவங்க இவர் ஆகாஷ் ஆனந்த் நம்ம மாயாவதி அவங்க அண்ணன் பையன், அவரை இன்னும் சஸ்பெண்ட் மாதிரியே வச்சிருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெருமளவுக்கு வேகமாக பெரிய அளவுக்கு முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார் இந்தியா கூட்டணி தான் சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.